மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. தமிழ்நாட்டில் ஜூன் சிக்ஸ்த்து ஸ்கூல் ரீஓப்பன் தள்ளி போக, அதாவது போஸ்ட்பான் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இப்போ இருக்குது. முக்கியமாக மூணு காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னா, பாமக அப்படிங்கிறத முக்கியமான கட்சியோட நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. என்னென்னா, ஸ்கூல் ரீஓப்பனை ஜூன் செகண்ட் வீக், அதாவது ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ரீஓப்பன் பண்ண பாருங்கள், ஏன்னா இப்போ கோடை வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. இவர் எதனால் கோரிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான் செகண்ட் ரீசன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மே பதினஞ்சாம் தேதி, மே பதினாறாம் தேதி வாக்கில் பரவாயில்ல மழை வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடங்கள்ல இருந்துச்சு. அதனால தான் கவர்மெண்ட் வந்து சீக்கிரமே ரீஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம், கோடை வெயிலோட தாக்கம் வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இப்போ ரீஓப்பன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஸ்கூல்லையே மயங்கி விழுந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போன அந்த சம்பவம் எல்லாம் வீடியோ வந்து வைரலாச்சு இன்டர்நெட்டில். கண்டிப்பாக யாராச்சும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் வந்து இது வரைக்கும் வரலாறுல காணாத அளவுக்கான அந்த டெம்பரேச்சரான ஃபிஃப்டி டிகிரி ப்ளஸ் செல்சியஸ் வந்து தாண்டி இருக்குது. ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பண்ணியிருக்கு. ஓகே, ஓரளவு இது வந்து இந்தியாவோட நார்த்தன் பார்ட்ஸாக இருந்தாலும் கூட அங்கேயும் இந்த மாதிரி சேஞ்சஸ் வர்றது தமிழ்நாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு அந்த சேஞ்சஸை இம்பேக்ட் பண்ணுங்கிறது ஒரு செகண்ட் ரீசனாக இருக்குது. தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னா, நமக்கு பக்கத்து யூனியன் டெரிட்டரியாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் என்ன சொல்லியிருந்தாங்க, ஜூன் சிக்ஸ்த் அன்னைக்கு தான் முதல்ல ரீஓப்பன் பண்ணுறதா தமிழ்நாடை பார்த்து அவங்கள நம்மளை ஃபாலோ பண்ணி தான் அவங்களும் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுனால அதை பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம் ஜூன் டுவெல்த்தே நம்ம ரீஓப்பன் பண்ணிடலாம், ஜூன் சிக்ஸ்த்து ரீஓப்பன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு due to the prevailing heat wave, இப்போ கரண்ட்டாக இப்போ இருக்கிற அந்த ஹீட் வேவ் வெப்ப அலைகள் காரணமாக நாங்கள் ரீஓப்பனை போஸ்ட்பான் பண்ணுறோம், எல்லா ஸ்கூல்ஸுக்குமே வந்து போஸ்ட்பான் பண்ணுறோம், பாண்டிச்சேரியில் இருக்கிற கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்குமே போஸ்ட்பான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி பக்கத்து நமக்கு பக்கத்தில் இருக்குது பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி காரைக்கால் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஸோ இவங்களே இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் தள்ளி வைக்கும்போது அப்போ பாண்டிச்சேரி பக்கத்துலேயே நமக்கு எவ்வளோ ஊர் இருக்குது, பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸ் தள்ளி தான் சென்னை இருக்குது, மற்ற திருச்சி இருக்குது, எல்லாமே அங்கங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்போ அங்கேயும் நமக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு கண்டிப்பாக முக்கிய கட்சி தலைவர்களே ரெக்வஸ்ட் பண்ணும் பொழுது கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன் டேட்டை தள்ளி வைக்கிறதுக்கு சான்ஸ் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ கூட சீக்கிரமாகவே கவர்மெண்ட் இதுக்கு ஆலோசனை பண்ணி, இல்லை இன்னொரு ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயோ ஆலோசனை பண்ணி கண்டிப்பாக ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்.